வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இந்த பிப்ரவரி 20ஆம் நாளை உலகம் முழுவதும் உலக சமூக நீதி நாள் என்று கடைப்பிடிக்கிறார்கள். அப்போ சமூக நீதி என்றால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து வைத்தால் அது சிறப்பாக இருக்கும். இந்த World Social Justice Day அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். இப்போ Social Justice Day அப்படின்னு சொன்னால் சமூக நீதி நாள் அப்படின்னு பார்த்தோம். இப்போ சமூக நீதி சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்கள் இந்த சமூக நீதியை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க. எல்லா சமூகமும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம், அந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் இயங்குது. இப்போ இந்த சமூக நீதி அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, மனிதனுடைய பிறப்பு, ஆண் பெண் பாலினம், அதில் பெருசாக வேறுபாடு, ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் சாதி மதங்கள் இன்னும் நிறைய பிரிவினைகள்லாம் இருக்குது. அந்த பிரிவினைகள்லாம் கூடாது, எல்லோரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சமூக நீதி நாள் கொண்டாடப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ இந்த சமூக நீதி நாள் World Justice Day எப்போருந்து கொண்டாடப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறது என்றால் 2007ஆம் ஆண்டு முதல். 2005ஆம் ஆண்டே டென்மார்க் நாட்டினுடைய கோபன்ஹேகன் நகரில் சில அமைப்புகள்லாம் ஒன்று கூடி இப்போ அந்த சமுதாய மேம்பாட்டுக்கான ஒரு அமைப்பை உருவாக்கணும், அந்த நாளை கொண்டாடணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மாநாடு நடத்தி ஒரு முடிவு எடுத்தாங்க. அதை ஐக்கிய நாடுகள் சபை, ஐநா சபை அங்கீகாரம் செய்தது. அந்த ஆண்டு 2007, அந்த ஆண்டுலேருந்து தான் என்ன செய்கிறாங்க, World Social Justice Day கடைப்பிடிக்கப்படுகிறது. அப்போ இந்த World Social Justice Day 2024 இதனுடைய நோக்கம் என்ன, கருப்பொருள் என்ன, எய்ம் என்ன அப்படின்னு சொன்னால், பில்டிங் அலையன்சஸ் பிரிட்ஜிங் கேப்ஸ், அதாவது இடைவெளிகளை குறைக்கணும், பில்டிங் அலையன்சஸ் அப்படின்னு சொன்னால் கூட்டணிகளை உருவாக்க வேண்டும். எப்பவுமே பழமொழி சொல்லுவாங்க, தனி மரம் தோப்பு ஆகாது, ஒரு கை ஓசை எழுப்பாது அப்படின்லாம் நம்ம தமிழ்நாட்டில் அருமையான பழமொழிகள் இருக்குது. அதுபோல் தனி மனிதன் வந்து சாதிக்கிறதுங்கிறது வாய்ப்பு குறைவு. ஒரு எண்ணங்களை திட்டங்களை செயல்படுத்துறதுங்கிறது எப்படி முடியும்? அதனால் கூட்டணிகளை உருவாக்கணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பரவலாக செயல்படுத்த முடியும். இடைவெளிகளை குறைக்கணும், ஒற்றுமையை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த 2024ஆம் ஆண்டினுடைய கருப்பொருள், தீம். இப்போ வந்து ஓரளவுக்கு இந்த Social Justice Day, உலக சமூக நீதி நாள், அதை பற்றி ஓரளவுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த சமூக நீதியை தமிழ்நாட்டில் வந்து விதைத்தவர், பரப்பியவர் தந்தை பெரியார் அவர்கள். அவருடைய காலம் 19ஆம் 20ஆம் நூற்றாண்டு. அதற்கு முன்னாலேயே ஒருத்தர் வந்து சமூக நீதியை சொல்லிட்டார், பரப்பிட்டார். அவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே அவர் ஐயன் Thiruvalluvar. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் 98 பெருமை, குறள் எண் வந்து 972, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், எல்லா உயிர்களுமே பிறப்பால் சமம். பிறப்பில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. அவன் நல்லவன், இவன் கெட்டவன், அவன் அந்த ஜாதி இந்த ஜாதி, பிறப்பில் வந்து அந்த ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. வளர்ப்பில் வந்து அந்த மாதிரியான வித்தியாசங்கள்லாம் வருது. அப்புறம் வந்து இந்த மாதிரியான வேறுபாடுகள்லாம் எப்படி வரலாம் அப்படின்னு சொன்னால், இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், அவரவர்கள் செய்கிற தொழிலை பொறுத்து அதில் வேணால் வேற்றுமைகள் வரலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு பிடித்த தொழில்களை செய்வாங்க. அதில் வேணால் கொஞ்சம் வேற்றுமைகள் வரலாமே ஒழிய பிறப்பால் வந்து வேற்றுமைகள் கிடையாது, அனைவரும் சமம் அப்படின்னு இந்த சமூக நீதியை வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னரே சொன்னவர் ஐயன் Thiruvalluvar. ஆக சமூக நீதி அப்படிங்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் கடைப்பிடிக்கப்பட்டு வருகிறது. இடையில் வந்து கொஞ்சம் வந்து அந்த இது கடைப்பிடிக்காமல் தவிர்க்கப்பட்டது. அதை வந்து தந்தை பெரியார் அவர்கள் முறியடித்து சமூக நீதியை நிலைநாட்டினார். அதற்கு பின்னர் வந்த அறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர், தற்போது மு.க. ஸ்டாலின் வரைக்கும் என்ன செய்கிறாங்க, இந்த சமூக நீதிக்காக அவர்கள் பாடுபடுகிறார்கள். சமூக நீதி என்பது அனைவருக்குமான வாய்ப்பு, அதுதான் சிறப்பாக இருக்கும். ஒருத்தரை நம்ம ஏமாற்றி அவர்களுக்கு உண்டான உரிமையை பறித்து நாம் நல்லா இருக்கணும், நம்முடைய சமுதாயம் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் அது சரியாக வராது. ஆக இந்த Social Justice Day, உலக சமூக நீதி நாளில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கடைப்பிடிக்க வேண்டியது ஒற்றுமை, அப்புறம் கூட்டாட்சி, அனைவரும் சேர்ந்து வாழ்கின்ற ஒரு செயல்பாடு. இதையெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்முடைய வாழ்வும் சிறப்பாக இருக்கும், எல்லோருடைய வாழ்வும் சிறப்பாக இருக்கும். இந்த அருமையான சமூக நீதி நாள் தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்களுக்கு, மற்றவங்களுக்கும் கருத்து போய் சேரட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.